ஹாய், நம்ம பெங்களூருக்கு எதுக்கு வந்தேன்றதுக்கான ஒரு முக்கியமான இது வந்து வந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் ஆஃபீஸ்க்கு பெங்களூருக்கு நம்ம வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் கூகுள் ஆஃபீஸர் நேரில் பார்க்க போகிறோம். செம்ம பதட்டமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம ஊர் கல்ச்சரை விடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் மெரூன் கலர் சாரீ சாரீ லுக்லாம் அப்படியே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். தேவையானதெல்லாம் நம்ம வந்து பிரிண்ட் அவுட் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். போக போகிறோம் ஆஃபீஸை போய் நேரில் பார்க்க போகிறோம். போகலாமா? எப்படி இருக்குன்னு தெரில, என்ன பண்ண போகிறாங்க அதில் ஒரே படப்பான்னு இருக்கு. வாங்க போகலாம். கூகுள் ஆஃபீஸ் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். நம்ம லைஃப்பில் இது வரைக்கும் அதை பார்த்ததே கிடையாது, பெங்களூருக்கும் வந்ததே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். கிடைச்ச வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கணுன்றதுக்காகவே நம்ம வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து ரூமில் விட்டுட்டு இப்போ நம்மளுமே இங்கே வந்திருக்கோம். அதுக்கு தேவையான எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ உள்ளே போய் நம்ம என்ன பேச போகிறோம், என்ன பண்ண போகிறோன்னே தெரியல. இருந்தாலும் பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். போகலாமா? ஏன் ஒரு வழியாக செக்யூரிட்டி ப்ராசஸ்லாம் முடிஞ்சு இங்கே பார்த்தீங்களா, நம்மளுக்கு இந்த ஐடியா கொடுத்து அது நான் தானே தெரியல, யார் வேணாலும் போகலாம் போல உள்ள. இது வந்து கூகுள் ஆஃபீஸ்க்கு வந்த மாதிரிலாம் இல்லை, எனக்கு ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு வந்த மாதிரி இருக்குது. அங்கங்கே ஒரு ஒரு குட்டி குட்டி ஸ்டால் போட்டு வச்சுருக்காங்க. ஏங்க சாப்பிட்ற ஸ்டாலாக அது ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, ஆமாம், ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ ட்ரை பண்ணிடணும். இங்கே வந்து நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகுதோ இல்லையோ, சாப்பாடு சாப்பிட்றது ஒர்க் அவுட் ஆகுது, அதை மட்டும் சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ட்ரையல் பார்க்குறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம், அடுத்த ரவுண்ட் போகும்போது நல்லா வெளுத்து வாங்கணும். அதுக்கு தான் ட்ரை பண்ணேன். எது நல்லா இருக்கோ அது கொஞ்சம் அடுத்த வாட்டி அதிகமாக வச்சுட்டு வரணும், அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண.
கூகுள் பெங்களூரில் கூகுள் ஆஃபீஸ் வந்தோமா, பஃபே ஃபுல்லாக என்ன வேணாலும் சாப்பிட்லான்ட்டாங்க. நம்ம லிமிட்டாக சாப்பிட்டு வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து பட்டி பட்டி பேப்பரில் எடுத்து வந்திருக்கோம், டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். என்ன கவி, டிஸ்கஸ் பண்ணி வந்திருக்கோம். வெற்றியோ தோல்வியோங்க, நம்ம போடுற எஃபர்ட் இருக்கா, அந்த எஃபர்ட் உண்மையாக இருக்கா, அதுவே சக்ஸஸ் தாங்க. அது ஃபஸ்ட் டைம் வந்துட்டு, அதுவும் இவ்வளோ பெரிய ஆஃபீஸ்லாம் வந்து நம்ம ரூம் பண்ணா யாருக்கு தெரியும், ஒரு வாட்டி வந்திருக்கோம் அப்படின்னாலும் அதுவே ஒரு வெற்றி தான்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு நம்ம போய் நிற்கும் போது அது ரொம்பவே பெருமையாகவும் இருக்குது. அதே நேரத்தில் இங்கே வரும்போது நம்மளுக்கு நிறைய கேள்வி இருந்தது. நம்ம போனால் சரியாக வருமா, பேச முடியுமா, லாங்குவேஜ் தெரியுமா, எல்லாத்தையுமே வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. அதனால் மனசில் ஒரு தைரியம், வெற்றியோ தோல்வியோ நம்ம ட்ரை பண்ணாமல் எதையும் முன்னாடியே சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால தான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்களா, போய் நல்லா சாப்பிட்டாச்சு. அடுத்து நம்ம மீட்டிங் போக போகிறோம். அங்கே என்ன நடக்கும்னு தெரியல, அதையுமே போய் பார்த்துடலாம். போகலாமா? வாங்க போகலாம்.
ஒரு வழியாக மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு கீழே வந்தோமா. நம்மளுக்கு எங்கே வந்தாலும் இந்த கடையை பார்த்தா கண் ரெண்டும் அங்கே தானே போவோம். இங்கே நல்லா இருக்குல்ல, அது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குன்னு எல்லா கடையும் பார்த்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷூலாம் இருக்குது, அங்கே ட்ரெஸ் இருக்குது. இதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியுது, நான் கூட வந்த ஹஸ்பண்ட் கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. அப்படியே ஆ போலாம் போலாம் போலான்ட்டு போயிட்டு அது எப்படி தான் அந்த கண்ணு வந்து எதையும் பார்க்காம வருதுன்னே தெரியல. மனுஷனா பிறந்தா எல்லாத்தையும் கண்ணு பார்க்கும், ஆசைப்படும். அது இங்கே எதுவுமே கிடையாது. அவர் கூட வந்த போகிறதுக்கு நானுமே எதையும் பார்க்காம குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி போயிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. சரி, நம்ம இருந்தாலும் இருக்கிற கடையை எதுவும் வாங்க முடியலனாலும் சும்மா போய் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு என்னென்ன விற்கிறாங்கன்னு பார்த்துட்டு போகலாமா? வாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் என்னென்னா, உள்ளே போய் நம்ம நிறைய பேரை பார்த்தோம். எல்லாமே புது புது மனுஷர்கள், புது புது முகங்கள், எல்லாருக்கிட்டையுமே நம்மளுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிது. ஆனால் என்னதான் நம்ம வந்து ஒரு பயத்தோடு உள்ளே போனாலும் கடவுள் நம்மளுக்காக யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார்ல, அந்த மாதிரி அங்கங்கே ஒரு தமிழ் ஆளுங்க இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப அப்பா இப்போதான்டா நிம்மதியாக இருக்குன்ற மாதிரி இருந்தது. இங்கேயுமே வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் அவங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை பெங்களூர்லலாம் வந்து பேசுவாங்கன்ட்டு, பட் அவங்க பேசுனாங்க. அவங்களுமே தமிழாள் தான். ஸோ அதுவும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. எப்படியோங்க ஒரு வழியாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட எஃபர்ட்டை போட்டு மீட்டிங்கில் பேசி முடிச்சிருக்கோம். நைட்டு அங்கேருந்து குழந்தைங்கள அப்படியே ஸ்கூல் கட் பண்ணி கூப்பிட்டு வந்து நைட் ஸ்டே பண்ணி மார்னிங் கிளம்பி வந்து நம்ம கரெக்ட் டைமுக்கு வந்துட்டோம். ஒரு ஒன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. நல்லா சாப்பிட்டோம், சாப்பாடும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டோம், ஸ்நாக்ஸும் ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே முடிச்சுட்டு அவங்கக்கிட்ட நாங்கள் மீட்டிங்கில் வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் ப பேசும்போது தான் கொஞ்சம் இங்கிலீஷில் அப்படி இப்படின்னு கொஞ்சம் இதுவாக இருந்தது. ஆனால் நெக்ஸ்ட் டைம் பேசும்போது தமிழ் ஆளுங்களே இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எங்களுக்கு சொல்கிறதுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருந்தது. எல்லாமே நாங்கள் கிளியராக சொல்ல முடிஞ்சுது. சரி, ஓகே, ஒரு வழியாக நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம கடையை தான் ஃபோக்கஸ் பண்ணோம். குர்த்திலாம் நல்லா இருக்குது. நான் இப்போ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எதெல்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் ஹஸ்பண்ட் வாங்கி தர போகிறாரு. பார்சல் அங்கே நல்லா, அங்கே அந்த சுடிதார்லாம் நல்லா இருக்குது, பார்க்க வித்தியாசமாக இருக்குது. நெக்ஸ்ட் அது வந்து சாரின்னு நினைக்கிறேன், அதுவும் நல்லா இருக்குல்ல. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குர்த்தி. ஏய், மூணு குர்த்தி ட்ரிபிள் நைனா இங்கேயே போட்டிருக்காங்க, வாங்கிட்டு போயிடலாமா? நிறைய இங்கே கிளாத் தான் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு இது இருக்கான், ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே அந்த மாதிரி விற்பாங்க. இது எங்களுக்கு வந்து இங்கே இருக்க ஒரு ரம்யா சிஸ்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது, நீங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னாங்க. பட் அவங்க தான் இங்கே இல்லை, அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து அவங்க சொல்லிட்டாங்க, ஆனால் நம்ம தான் வாங்க முடியாது போல்.